வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாராபுரம் அருகே காரும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஏழு பேர் படுகாயம். அலங்கியம் போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருந்து பழனி செல்லும் சாலையில் உள்ளது காட்டம்பட்டி பிரிவு அருகே பழனி கோவிலுக்கு சென்றுவிட்டு பக்தர்கள் ஏழு பேருடன் ஊர் திரும்பிய ஈகோ வேன் மணக்கடவு கிராமம் காட்டம்பட்டி பிரிவு அருகே வரும்போது எதிரே ஈரோட்டில் இருந்து பழனி நோக்கி சென்று ஹூண்டாய் சொகுசு கார் பக்தர்கள் வந்த ஈகோவின் மீது நேருக்கு நேர் மோதியது. இவ்விபத்தில் பழனி கோவிலுக்கு சென்றுவிட்டு ஊர் திரும்பிய சேலம் மாவட்டம் கொங்கனாபுரம் பகுதியை சார்ந்த ஹோட்டலில் பணியாற்றும் ஊழியர்கள் சிவா வயது முப்பத்தி இரண்டு, சூர்யா வயது முப்பது, மெய்யரசன் முப்பத்தி ஐந்து வயது, ராஜா இருபத்தி ஐந்து வயது, கார்த்தி வயது முப்பத்தி இரண்டு, நேபாளத்தை சேர்ந்த ஹோட்டல் ஊழியர் சந்தோஷ் வயது முப்பது உட்பட ஏழு பேர் படுகாயமடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஏழு பேருக்கும் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து குறித்து அலங்கியம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.